தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஜூன் மாதம் 2ஆம் தேதி காலை 7:30 மணி அளவில் ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் நேற்று ஒரு சிறப்பான மழைக்காலமாக அமைஞ்சது. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே இந்த வருஷத்தில் நம்ம எடுத்துக்கிட்டாலே பேஞ்ச இடத்துலேயே மழை பெஞ்சிட்டு இருந்தது. பேஞ்ச இடத்துலேயே மழை பெஞ்சாலும் நல்ல மழை பெஞ்சுது. ஆனால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா பரவலாக மழை பெஞ்சுது. பல இடங்களில் மழை பெஞ்சுது. மழை பெஞ்சாலும் மிதமான அளவுக்கு மழை பெஞ்சுது. பல இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா 4 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர், 3 சென்டிமீட்டர் வரைக்கும் நல்ல ஒரு மழையாக பரவலான இடத்துல மழை பெஞ்சிருக்குங்கிறது ஒரு நல்ல விஷயமாக இருக்குது. நீங்கள் எந்த ஒரு ரேடார் இமேஜில் பார்க்கலாம் நேற்று எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை தீவிரமாக இருந்ததுங்கிறது. இன்றைக்கி இந்த ஒரு வானிலை பதிவில் தமிழ்நாட்டில் அடுத்த 24 மணி நேரம் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது இன்று இரவு, இன்று மாலை அல்லது இரவு நேரங்களில் மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை பற்றி ஒரு விரிவான விளக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வீடியோ பதிவில் இருக்க போது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோங்கிறது விரிவாக உங்களுக்கு தெரிய வரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் தினசரி உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். நேற்று நம்ம மழை எதிர்பார்த்தது ஒன்று தான். என்ன ஒன்று, நம்ம உள் மாவட்டங்களை எதிர்பார்த்தோம், கடலோர மாவட்டங்களை எதிர்பார்க்கல. கடலோர மாவட்டங்களை எதிர்பார்த்தாலும் இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயும் கனமழை பதிவாகலை. ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்களில் எந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எதிர்பார்த்த மழை நேற்றே தொடங்கியிருக்குன்னு சொல்லலாம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களில் வட மாவட்டமாக இருக்கட்டும், டெல்டா மாவட்டமாக இருக்கட்டும், தென் மாவட்டங்களாக இருக்கட்டும், பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை வெளுத்து வாங்கியது. பல இடங்களில் ஐஸ் கட்டி மழையும் பெஞ்சிருக்கு. நம்ம கடலூர் மாவட்டத்தில் கடலூர் பகுதியிலனா நல்ல ஐஸ் கட்டி மழை பெஞ்சிருக்கு. அதேபோல் தருமபுரி, அதேபோல் விருதுநகர் மாவட்டம், அந்த சாத்தூர் சரௌண்டிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை பெஞ்சிருக்கு. இப்போ ஒரு 7:30 மணி அளவில் இப்போ வரைக்கும் அந்த ரீடிங்கில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு 5 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை கிடச்சிருக்கு. இன்னும் ஒரு 8:30 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மழையோட ரீடிங் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக 8 முதல் 10 சென்டிமீட்டருக்கும் கூடுதலான மழை பதிவாகி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நேற்று பல்வேறு இடங்களில் கண்டிப்பாக உண்டு. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் ஏன் அந்த மழை தீவிரமாக இருக்குங்கிறது நேற்றே உங்கள்கிட்ட சொல்லியாச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மழை தீவிரம் அடைய போகுது. வட மாவட்டங்கள்லையும் சரி, நம்மளுடைய டெல்டா மாவட்டங்களும் சரி, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான ஒரு மழைக்காலமாக இருக்க போது. அதுக்கு முக்கியமான காரணம் அந்த குறைந்த காற்று சுழற்சி. குறைந்த காற்று சுழற்சியானது வட மாவட்டங்களில் இன்றைக்கி நைட்டு நீடிக்க போகுது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காற்று முறிவுகளை கிழக்கு திசை காற்றையும் நம்ம மேற்கு திசை காற்றையும் ஒன்று சேர்க்க போகுது. இந்த ஒன்று சேர்ப்பதன் காரணமாக தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களில் இன்று இரவு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை இன்று இரவு இடியுடன் கூடிய கன முதல் மிக கனமழை வரை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மிக தீவிரமான இடி மின்னல் இருக்கக்கூடும். தரைக்காற்றோடைய வேகம் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இன்று உண்டு. வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்லையும் இன்று வந்து பார்த்திங்கன்னா இடி மின்னலுடன் மழை இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் சிறப்பாக நம்மளுடைய வட மாவட்டங்களில் மழை தீவிரமாக இருக்கும். அதாவது தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், அதேபோல் திருவண்ணாமலை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி உட்பட இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் சில இடங்களில் தீவிரமாக இருக்கக்கூடும். இந்த ஜவ்வாது மலைப்பகுதிகள், கல்வராயன் மலைப்பகுதிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கன முதல் மிக கனமழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இந்த ஒரு காற்று முறிவுகள் இந்த மலைப்பகுதியை ஒட்டி நீடிப்பதன் காரணமாக இந்த ஒரு நிலை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். அதே போல் தமிழ்நாட்டின் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைக்கி ஓரளவுக்கு லேசான முதல் மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பிற மாவட்டங்கள் சேலம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய திருப்பத்தூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும், திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லேசான முதல் மிதமான மழை காணப்படும். பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் இன்று மழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த காற்றுடைய வேகம் அதிகமாக இருக்கக்கூடும். அதாவது பருவ காற்றுடைய வேகம் அதிகமாக இருப்பதன் காரணமாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதாவது கோயம்புத்தூர், திருப்பூர், அதேபோல் தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லேசான முதல் மிதமான மழை காணப்படும். இன்றைக்கி அதிகபட்சமாக நம்ம திருச்சி மாவட்டத்திலையும் நம்ம வந்து நல்ல மழை எதிர்பார்க்கலாம். திருச்சி மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இன்றைக்கி வந்து இந்த லால்குடியாக இருக்கட்டும், சமயபுரம் பகுதியாக இருக்கட்டும், அதே போல் நம்ம மணப்பாறை சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு நல்ல மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஒரு மேப்பில் வட்டமிட்ட இடங்கள், கருப்பு கலரில் வட்டமிட்ட இடங்களில் கன முதல் மிக கனமழையும், சிவப்பு கலரில் வட்டமிட்ட இடங்களில் கனமழையும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம், காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சூறைக்காற்றுகள் அதிகமாக இருக்கக்கூடும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டங்களில் சில இடங்களில் கனமழை பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கி உண்டு. புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கனமழை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மதுரை மாவட்டத்திலையும் ஓரளவுக்கு லேசான முதல் மிதமான மழை தொடரும். உள் மாவட்டங்களில் இருக்கிற வரைக்கும் இந்த ஒரு மழை மேகங்களுடைய வலுவானது ஒரு தீவிரமான நிலையில் இருக்கக்கூடும். அதே வந்து பார்த்திங்கன்னா இந்த கடலோர பகுதிகளை நோக்கி நகரும்போது இந்த ஒரு மழை மேகங்களுடைய நகர்வு அந்த ஒரு அடர்த்தியானதும் அந்த தீவிரமானதும் குறைந்து காணப்படும். வெறும் இடி மின்னல் அதிகமாக இருக்கும், தரைக்காற்று அதிகமாக இருக்கும், மழையோட அளவு குறைவாக இருக்கும். இந்த நிலையில தான் இன்றைக்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி மழை மேகங்களானது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், சேலம் மாவட்டத்தில் உருவாகி தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களுக்கு ஒரு மழையை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் அந்த ஒரு வழியாக தான் நகரக்கூடும். நாமக்கல் மாவட்டங்கள் வழியாக நகரும் போது கொல்லிமலை பகுதியிலும் வந்து தீவிரமான மழை இன்று இரவு இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒட்டுமொத்தமாக வட மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்றைக்கி ஒரு சிறப்பான காலகட்டம். இந்த ஒரு மழை ஒரு பயனுள்ள மழையாக இருக்கக்கூடும். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் லேசான மழை மட்டும்தான் இருக்கக்கூடும். ஆனால் வரக்கூடிய நாட்கள் இந்த 5ஆம் தேதி, 6ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் ஓரளவுக்கு நல்ல மழை இருக்கக்கூடும். மற்ற இடங்கள், அதாவது இந்த விழுப்புரமாக இருக்கட்டும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலூர் பகுதியாக இருக்கட்டும், கடலூர் மாவட்டத்தில் இன்றைக்கும் மழை இருக்குது. விழுப்புரம் மாவட்டத்திலையும் உட்பகுதியில் மழை இருக்குது. அதாவது நம்ம செஞ்சி ஒட்டிருக்கக்கூடிய மேல்மலையனூர் அந்த ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கான மழையை பொறுத்த வரைக்கும் மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாவட்டங்களில் அதிகமாக இருக்கக்கூடும். பிற மாவட்டங்களில் பெரும்பாலும் லேசான மழை இருக்கலாம் அல்லது மழை இல்லாமலும் இருக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காற்று மேலடுக்கு சுழற்சி காரணமாக பெய்கிற மழை, அதாவது நம்ம வெப்பச்சலன மழைன்னு சொல்லலாம். இந்த வெப்பச்சலன மழை 500 மீட்டர் தூரத்தில் கூட டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதாவது 500 மீட்டர் தூரத்தில் கனமழையாகவும் 500 மீட்டருக்கு இந்தாண்டு தூறல் மழையாகவும் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களை ஒதுக்கியும் பெய்யலாம், சில இடங்களை நல்லாவும் பெய்யலாம். அது மட்டும் இல்லாமல் காற்றுடைய திசை வேறு வேறு இருக்குது. அதாவது சில இடங்களில் வந்து நேற்றுனா வந்து பார்த்திங்கன்னா இருவேறு காற்று திசை இருந்தது தமிழ்நாட்டில். அதாவது நம்ம கடலூருக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா காற்றானது தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி வந்தது. அதே வந்து பார்த்திங்கன்னா கடலூருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வடக்குலேருந்து தெற்கு நோக்கி வந்தது. இருவேறு காற்று திசைகள் நேற்று இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காற்றுடைய திசைகள் வெவ்வேறு இருக்குங்கிறனால மழை பெய்யும் இடங்களும் வெவ்வேறு இடங்கள்லேயே நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மழையானது 6ஆம் தேதி வரைக்கும் நீடிக்க போகுது. 6ஆம் தேதி வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கடலோர மாவட்டங்களில் வெப்பநிலைகள் உயர்ந்த நிலையில் இருந்தாலும் புழுக்கமான நிலையில் இருந்தாலும் பகல் நேரங்களில், இரவு நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற நாட்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சென்னையும் உட்பட. ஏன்னா சென்னை மக்கள் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கமெண்ட் பகுதியில் அதான் கேட்டுருக்கீங்க. கண்டிப்பாக சென்னைக்கு 5ஆம் தேதி 6ஆம் தேதி கண்டிப்பாக நல்ல ஒரு மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இன்றைய வானிலை வந்து பார்த்திங்கன்னா இதை பேஸ் பண்ணி தான் இருக்க போது. இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளில் தொடர்ந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம முகநூல் பக்கத்தில் எவரி 3 ஹவர்ஸ், அதாவது 1 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி, 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி மழை மேகங்கள் எங்கே உருவாகுது, எங்கே நகருது அப்படிங்கிற அப்டேட்டும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். முகநூல் பக்கத்தில், அதாவது ஃபேஸ்புக்கில் போயிட்டு தமிழக வானிலைன்னு போட்டு சர்ச் பண்ணாலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பேஜ் வரும். அப்படி இல்லையா டிஸ்கிரிப்ஷன்லையும் சரி, கமெண்ட் பகுதியிலையும் சரி, நம்மளுடைய கமெண்ட் பகுதியில் பின் பண்ணி வச்சுருக்கேன் நம்மளுடைய தமிழக வானிலையுடைய முகநூல் பக்கத்துடைய லிங்க் இருக்குது. அதை வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.